C B M channel நண்பர்களுக்கும் நேயர்களுக்கும் என்னுடைய வணக்கம். பெண் டைரி என்ற ஒரு தலைப்பில் நமக்கு தொடர்ந்து வரும் ஒரு ஒன்பது பதிவை முடித்திருக்கிறோம். இது பத்தாவது பதிவாக உங்களுக்கு இன்னைக்கு இந்த வீடியோவை நமக்கு பேசப்போகிறோம். இது வந்து சாதாரண நமக்கு ஒரு எடுத்துக்காட்டு ஒரு கதை என்று யாரும் நினைக்காதீங்க. இது வந்து ஒரு உண்மை சம்பவம், நிஜம் என்பதுதான் இதில் சில இது வரும். அந்த மாதிரி இது ஒரு நிஜமான உண்மையான பதினஞ்சு வருடங்களுக்கு முன்னாடி நடந்த ஒரு சம்பவத்தை தான் நான் உங்கள் பகிர்ந்து கொள்ள இந்த வீடியோவில் காத்திருக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம்.
நிலா வரும் நேரம் நட்சத்திரம் தேவை நிலா.
அன்று ஒரு நாள் ஆகஸ்ட் பத்தாம் தேதி அன்று அந்த வீட்டில் ஒரு அழுகையின் குரல் கேட்டுக்கொண்டே இருந்தது. அப்போது அனைவருக்கும் ஒரு பதற்றம் இல்லாமல் ஒரு விழிப்பை கொடுத்ததென்று சொன்னார் அவர். அதை கேட்ட அந்த வீட்டில் திடீரென ஒரு அழுகையின் குரல் மட்டும் ஏன் கேட்கிறது என்று சிந்தித்து பார்த்தார்கள். ஆனால் எதற்கும் நமக்கு தெரியும், இறந்து போன ஆத்மாக்கள் நம் கண்ணுக்கு தெரிவது சில பேர்கள் சில பேர்களுக்கு மட்டும்தான் தெரியும். அதே போல்தான் அது சில பேர்கள் மட்டும்தான் அதை கண்ணில் தெரியும். இப்படித்தான் அந்த வீட்டில் வெளியிலும் கேட்டபோது அனைவருக்கும் பதற்றம் கொடுக்காமல் ஒரு விழிப்பை கொடுத்ததுதான் என்று சொல்ல முடியும். அப்படி இருந்தது அந்த நேரம். சிந்தித்து பார்த்தால் ஆத்மாக்கள் அழுகையும் பல பேர்கள் நல்ல விஷயம் கெட்ட விஷயம் என்று பிரித்து பார்க்கையில் நமக்கு கொஞ்சம் கேள்விக்குறியான சில சம்பவங்கள் அங்கே தெரியும். அப்படித்தான் நாம் நினைப்போம், இறந்து போன ஆத்மாக்கள் வரும்போது கெட்டவர்களை பழிவாங்கும் திடலில் வரும் என்று நமக்கு நினைப்போம். இது அப்படியல்ல. கெட்டவர்களை அப்படியே விட்டது ஆவி. ஆனால் நல்லவர்களை அருகில் சென்று அது பார்க்க நினைத்த போதுதான் நமக்கு பல விஷயங்கள் ஞாபகத்துக்கு வந்தது. அப்படித்தான் இந்த வீடியோவில் நமக்கு சொல்லப்போகிறோம். பல விரிவான விளக்கங்களுக்காக நீங்கள் தொடர்ந்து காத்திருங்கள், உங்களுக்கான பதில் கிடைக்கும். சில ஆத்மாக்கள் இப்போது வந்து இறக்கும் முன் அவர்கள் வேதனையில் இறக்கிறார்கள். இந்த உலகத்தை விட்டு போரோமே என்ற தயக்கத்தில் அவர்கள் மடிந்து விடுகிறார்கள். அந்த ஏக்கத்தின் காரணமாகத்தான் அவர்கள் பிடித்தவர்கள் கூட இருக்கணுமே என்று சில வட்டங்களில் அவர்கள் சுற்றி கொண்டிருக்கும் ஆத்மாக்களின் கதைகள் உண்டு. அதை போல்தான் அந்த பெண் டைரியின் பெண் வாழ்க்கையிலும் நடந்திருக்கிறது. ஒரு மனிதன் வாழ்ந்து மறைந்து முடிந்து விட்டதல்ல உலகம், அவர்களுக்கு இன்னொரு வாழ்க்கை, அதுதான் அவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். ஒரு மனிதன் எத்தனை வருடம் ஆத்மாக்களாக வாழ்ந்திருக்கிறார் என்பதை நான் இன்னும் உங்களுக்கு தொடரப்போகிறது பேரதிர்ச்சிகளும் ஆச்சரியங்களும். அப்படித்தான் இந்த பெண் டைரியின் வாழ்க்கை நடந்து கொண்டிருந்திருக்கிறது. அன்று இரவு முழுவதும் ஒரு அழுகையின் குரல் கேட்டுக்கொண்டே இருந்திருக்கிறது. அத்தனை பேர்களும் காலையில் எழுந்த பின்பு ஒரே மாதிரியே சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் அன்னைக்கு கேட்ட குரல் யாருடைய குரல் என்னும்போது நமக்கு மனதில் திடுதிடுக்கிறது. அப்படித்தான் நீங்கள் நினைப்பீர்கள், திடுதிடுக்க வேண்டும், அப்படித்தான் நடந்திருக்கிறது. இறந்த பின்பும் அவர்கள் குரல்கள் கேட்குமா என்று நம்ம நினைக்கிறோம். குரல்கள் கேட்டிருக்கிறது என்பதுதான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த வீடியோவை பதிவிடும் முன்னாடி இதெல்லாம் உங்களுக்கு தெரிய வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த வீடியோவை நான் பதிவிடுவதற்காக செய்ததும் அதற்காகத்தான். இது நீங்கள் தெரிய வேண்டும், தெரியப்படுத்த வேண்டும். ஒரு ஆள் இறப்புக்கு பின்னாடி நமக்கு என்ன அனுபவங்களை நமக்கு அனுபவிக்கப் போகிறோம் என்பதை நீங்கள் முன்கூட்டி தெரிந்து வைத்திருந்தால் ஒரு ஆள் இறப்புக்கு நமக்கு உதவியாக இருக்கக்கூடும் அல்லவா? அதற்காகத்தான் இந்த பெண் டைரியின் வாழ்க்கையில் பல திருப்பங்களை நான் உங்களுக்கு பகிர இருக்கிறேன். இது இந்த பத்தாவது பதிவில் கூட அவள் இறந்த பின்பும் அந்த ஆத்மா முடிந்துவிட்ட காலம் முடிந்துவிட்டது என்று நாம் நினைக்கிறோம். அதுதான் இல்லை. அவர்கள் இறந்த பின்பும் ஒரு வாழ்க்கை வாழ்கிறார்கள். அவர்கள் கூட இருப்பவர்களிடம் கூட இருந்த உறவுகளிடம் கூட அவர்கள் ஒற்றுமையாக வாழன்மணி ஆசை இருந்து லட்சியங்கள் அவங்கள் தொலைத்த வண்ணங்களாக போய்விட்டார்கள். அதுதான் அவர்கள் அந்த ஆசை நிறைவேறும் வரை அவர்கள் கூட வந்து இருக்க அவர்கள் என்றும் மறப்பு தெரிவிப்பதில்லை. அதற்காகத்தான் கூட இருப்பார்கள். ஆனால் ஒன்றை மட்டும் சொல்கிறேன், கூட இருக்க வேண்டும் என்பவர்கள் கூட தான் கூட இருந்திருக்கிறாள். ஆனால் நண்பர்களோட யாரு கூடயும் அவள் திரும்பி வரவில்லை. அதுதான் அவளுடைய பல மாற்றங்களை பல வருத்தத்தையும் கொடுத்திருக்கிறது என்று நான் ஆழமாக சொல்கிறேன். இந்த உலகத்தில் நட்புகளும் நண்பர்களும் தான் நாம் அதிகமாக தூக்கி வைக்கிறோம். ஆனால் அந்த இடத்தில் வந்து நட்புகளை நண்பர்களையும் வந்து நினைத்து கூட பார்க்க முடியாத ஒரு ஆவியாக மறைந்து நின்றிருக்கிறாள். நண்பர்கள் அவளுக்கு செய்த துரோகம் நான் முன்கூட்டி போட்ட வீடியோவில் இதை பற்றி பேசியிருப்பேன். அப்போது அந்த வீடியோவை பார்க்கும்போது உங்களுக்கு புரிந்திருக்கும். நண்பர்கள் செய்த துரோகத்தால், ஆனால் நீ என்ன செய்திருக்க வேண்டும், துரோகம் செய்தவர்களை நீ தண்டிக்க வர வேண்டும் என்று நாம் நினைப்போம். இதுதான் மனிதருடைய மூட நம்பிக்கை. நாம் அப்படி நினைக்கக்கூடாது என்று ஆழமான சிந்தனை அந்த இளம் பெண்ணுக்கு புரிந்திருக்கிறது. அதற்காகத்தான் அன்னைக்கு நண்பர்கள் நல்லா இருக்கட்டும் என்ற ஒரு நல்லெண்ணம் தான் அவள் அவளின் உள்ளம் வந்து நண்பர்களை காப்பாற்றி விட்டது. இதை அந்த நண்பர்கள் புரிந்தார்களோ புரியவில்லை என்று எனக்கு தெரியல. ஆனால் நிச்சயம் இதுபோல நடக்கும் சம்பவங்கள் மத்தியில் இதே போன்ற நண்பர்கள் இருந்தால் புரிந்து கொள்ளுங்கள். நண்பர்கள் ஒரு மனிதனும் இறப்புக்கும் தண்டனை தந்து விடுவாள் என்று நீங்கள் நினைக்காதீர்கள். இங்கே நல்ல ஆவிகளும் கெட்ட ஆவிகளும் இருக்கிறது. ஆனால் நல்ல ஆவிகளும் நல்ல ஆத்மாக்களும் இருக்கிறது. அத்தனை நல்ல ஆத்மாக்கள் இங்கே வந்து மனிதருடன் மனிதராக அவர்கள் ஒன்று சேர்ந்து உறவாடும் ஒரு காலம் அவர்களுக்கு இருக்கிறது. இதனால் தான் நிறைய தடைகளில் இருந்து நமக்கு தற்காத்து கொள்கிறோம். அப்படிப்பட்ட சூழல்களை நம்மளை காப்பாற்றி விடுகிறது சில ஆத்மாக்கள். அப்படிப்பட்ட கதைகளை முன்னோர்கள் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதுதான் இங்கே நடந்திருக்கிறது. பல மனிதர்கள் கூட அவள் இறப்புக்கு கூட ஒரு ஆவியாக ஒரு ஆத்மாவாக வாழ்ந்து வாழ்ந்த கதைகள் நமக்கு விஷயங்கள் நமக்கு தெரிகிறது. அப்படித்தான் அவளுடைய வாழ்க்கை சென்று கொண்டிருக்கிறது. இன்றும் பல வருடங்களுக்காக அப்படியே வாழ்ந்திருக்கிறார்கள். மறைந்து விடவில்லை. அவர்களுக்காக ஒரு பக்கம் வாழ்ந்து கொண்டிருக்கும் அவளுடைய அழுகை சத்தம் குரல் கேட்டுக்கொண்ட காலம் வரை இருந்தது. கொஞ்சம் காலம் வரை அந்த அழுகை சத்தம் கேட்கும். அதற்கு பின்பு மறைந்தது. அதுதான் இன்னொரு கதையை உருவாக்கும் திடமாக மாறியது. அப்போது அந்த அழுகையின் குரல் கேட்கும் போதெல்லாம் அங்கே சில மாற்றங்கள் வீட்டில் இருக்கும் என்று அந்த வீட்டில் இருந்தவர்களுக்கும் ஒரு தைரியமும் தன்னம்பிக்கையும் தான் அவர் கொடுத்ததே தவிர அந்த அழுகையின் குரலை அவர்களுக்கு கெடுதல் செய்யவில்லை. அப்படித்தான் அவர்கள் இருந்தார்கள். அப்படித்தான் அந்த வீட்டில் அந்த ஆவி சுற்றி கொண்டே இருந்தது. இதை அவர்கள் நல்ல விதமாக எடுத்துக்கொண்டார்கள். இந்த நல்ல விதம் என்னைக்கு தீய விதமாக மாறும் என்பது யாருக்காவது தெரியும்? அப்படிப்பட்ட ஒரு சூழலில்தான் சில ஆத்மாக்கள் தீய விதமாக மாறும் என்பதும் நமக்கு கொஞ்சம் கருத்தில் கொள்ள வேண்டும். ஆனால் அந்த ஆவியை, அந்த ஆத்மாவை நல்லது என்று நினைத்தார்கள். அது ஒரு காலத்தில் நம் வாழ்க்கையிலும் அது ஒரு விதமாக மாறும் என்பதை நம் இந்த வீடியோவில் அடுத்த பதிவில் நம்ம காத்திருக்கலாம். அதற்காக இந்த பதிவு இன்றும் முடிய போறதில்லை, இது நீண்டு கொண்டே போகும் என்பதும் உங்களுக்கு சொல்ல இருக்கிறேன். இந்த பதிவில் அந்த ஆத்மா உறங்கவில்லை, விழித்திருக்கிறது என்பதை இந்த பதிவில் நீங்கள் புரிந்திடுங்கள். இந்த ஆத்மா இன்னும் என்ன செய்ய போகிறது? அன்று ஒரு நாள் அவளுக்கு நடந்த காலங்கள், நடந்த நினைவுகள் அத்தனையும் மறைந்துவிட்டு நாம் இருக்கிறோம். ஆனால் அத்தனையும் நினைவூட்டி கொண்டு இருக்கும் ஆத்மாக்கள். இதுதான் இன்றைய கதைகளும் டைரியின் வாழ்க்கைகள். இதனால்தான் இந்த ஸ்டோரிக்கு நான் பெண் டைரி என்று பெயர் வைத்திருக்கிறேன். பெண் வாழ்க்கையில் நடப்பதுதான் பெண் டைரி. பெண் டைரியில் நடக்கும் வாழ்க்கைகள் அத்தனையும் ஒரு நிமிடமோ இல்லை பல நிமிடமோ இல்லை ஒரு வருடமோ மறைந்து விடுகிறது. இங்கு மறைப்பதற்காக மனிதர் இருக்கிறார்கள். இங்கே நினைவுகள் இருக்கும் வரை நெஞ்சங்கள் மறப்பதில்லை. அதேபோல் நினைவுகள் இருக்கும் வரை சில மனிதர்களை நமக்கு மறப்பதில்லை. அப்பேற்பட்ட ஒரு மனிதாபிமானமுள்ள சில பெண்களும் நம் வாழ்க்கையில் நுழைந்தவர்கள் இங்கு ஏகப்பட்டவர்கள் இருக்கிறார்கள். அவர் வாழ்க்கையிலும் இந்த மாதிரி மனதை திடப்படுத்திக் கொள்ள வேண்டும்.
பெண்கள் என்றால் இங்கே புனிதமாக வாழ்வது விதமான ஒரு விழிப்பு இருக்கிறது. அன்பு சகோதர சகோதரிகள் அத்தனை பேரும் மறக்காமல் இந்த வீடியோவை நீங்கள் தொடர்ந்து கவனிக்க வேண்டும். இன்னும் பல மாற்றங்கள் இந்த வீடியோக்குள் இருக்கிறது. அதற்காக ரொம்ப நேரம் பேசிக்கொண்டு உங்களை கழுத்தறுக்க நான் விரும்பவில்லை. இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து கொண்டிருப்பீர்கள். பார்க்கும் அத்தனை உள்ளங்களும் நெஞ்சங்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியை சொல்கிறேன். இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து இந்த வீடியோ பற்றி ஏதாவது கேட்கணுமான்னு தோணுச்சுன்னா நம்ம கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஆதரவு கொடுங்கள், சப்போர்ட் கொடுங்கள். வாழ்க்கை வளம் பெற வேண்டும். நல்லாசியுடன் வாழுங்கள். நல்லதே நடக்கும் என்று இதை முடித்துக் கொள்கிறேன். வணக்கம்.
நிலா வரும் நேரம் நட்சத்திரம் தேவை.